என்ன எப்படி அவன் அடிக்காத ஆளு? போலீஸ்காரன் அடிச்சான், அவனுக்கு வரணும். இல்ல, இங்கே காமிங்க.
திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே மதுபோதையில் நடுரோட்டில் அமர்ந்து ரகளை செய்த இளைஞரை போலீசார் குண்டுகட்டாக தூக்கி காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். அப்பகுதியில் உள்ள மதுக்கடையில் மது அருந்திய இளைஞர் அவ்வழியாக வரும் நபர்களை தகாத வார்த்தைகளால் பேசியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து போலீசார் அந்த இளைஞரை அங்கிருந்து செல்லுமாறு அறிவுறுத்தியதால் அவர் சாலையில் அமர்ந்து அலப்பறையில் ஈடுபட்ட நிலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
என்ன எப்படி அவன் அடிக்காத ஆளு? நான் அடிச்சேன், கலந்து அடிச்சான். என்னை எவன் அடிச்சான்? நான் ஒத்துக்க மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன். போலீஸ்காரன் அடிச்சான், அவனுக்கு வரணும். சார், ஓகே சார், எந்திரிப்பா. உங்கள்ட்ட மரியாதை பேசுறேன் சார், உங்கள்ட்ட மரியாதை பேசுறேன் இல்லையா? உங்கள்ட்ட மரியாதை பேசுறேன் இல்லையா? என்னை எங்க அடிச்சா? போலீஸ்காரன் அடிச்சான். எந்திரிப்பா, எந்திரிப்பா. விட மாட்டேன். ஓகே சார், விட மாட்டேன். எந்திரிப்பாங்க வாப்பா. என்னை செவடி பார்த்து அடிச்சான். என் பொண்ணு நான் செத்தாவே காரணம். ஓகேங்களா? நான் ஒத்துக்கிறேன், நான் செத்தாவே காரணம். வா, என்ன பிரச்சனை? சார், என்னைக்கு அடிக்க யாரு யாரு நீங்க அடிக்க. அவன் யாருக்கு அடிக்க? நான் என்ன தப்பு இல்லையா?
அவரும் பிரஸ் தான் மேடம்.
நான் தப்பு இல்லையா? என்ன அடிக்காத யாரு காரணம்? இந்த இடத்துல என்ன அடிக்காத யாரு காரணம்? நான் பப்ளிசிட்டி உன்னை அடிக்கணும். ஓ, போலீஸ் வர சொல்லுங்க சார். இல்ல, இங்கே காமிங்க. சார், தூக்குங்க. என்னைய அடிச்சான்? நீ மயக்கி அடிங்க. என்னை அடிச்சால நான் வரணும். அந்த காசு வரணும். அடிங்க. ஏ.